ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அட்டகாசமான பொரியல் பண்ண போகிறேங்க. அம்மா வித்தியாசமான முறையில் இது பாருங்கள். அதுக்கு உண்டான தேவையான பொருளை அரைச்சி வச்சுருக்கேன். துவரம் பருப்பு ஒரு பிஞ்சு, கடலை பருப்பு, இஞ்சி, காஞ்ச மிளகா ரெண்டு, பெப்பரு அண்ட் தனியா, சீரகம், சோம்பு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி காம்போடு சேர்த்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சோண்டு பிஞ்சு, கல்லுப்பு. பாருங்க, வெண்டைக்காய் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ரோஸ்டடாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கணும். இதில் ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கிறேன், சீக்கிரம் வேகும். ஸோ இது மாதிரி நல்லா ரோஸ்டடாக ஒரு ஆஃப் பாயில் பாதி வெந்தால் போதும். இதில் அடுத்தது இந்த மசாலாலாம் நம்ம கொர கொரன்னு தண்ணி ஊற்றாமல் போட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சிட்டோம்னா அது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டோமே. அப்புறம் ஒரே ஒரு பெரிய தக்காளி போட்டு இது மாதிரி பேஸ்ட் அரைச்சிக்கணும். இப்போ இது வந்து நான் வெண்டைக்காய் வந்து எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள், ரோஸ்டட் பண்ணி செம்மையாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த கடாயிலேயே இது போட்டுக்கலாம். இது இது நல்லா சும்மா லேசாக வாசனை போகிற அளவுக்கு சும்மா ரோஸ்டட் பண்ணிக்கலாம். தவாலியே ட்ரையாகவே பண்ணிக்கோங்க, எண்ணெய் ஊற்றணும் அவசியம் இல்லை. ஏன்னா எண்ணெய் நம்ம வந்து ஃபைனல் லாஸ்ட்டில் தான் வெண்டைக்காய் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா சுக்காக வரும் இல்லையா? ஸோ அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தான் நம்ம எண்ணெய் ஊற்றணும். அரைச்சி பேஸ்ட்டு தக்காளியை ஊற்றிக்கிட்டு ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் மட்டும் போட்டுனா போதுங்க. இது நல்லா பாயில் ஆகணும். இது நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொச்சிட்ட பிறகு அப்புறம் நம்ம இதில் வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வெண்டைக்காய் வேறு வெந்துருச்சு. ஸோ அது திரும்ப கொஞ்சம் வெந்தால் போதும். நல்லெண்ணெய் தான் ஊற்றி லாஸ்ட்டில் ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா கொச்சி பாயில் அடித்தா ஸ்லோவில் தான் இருக்குது. அடுத்தது நம்ம இதில் வெண்டைக்காய் சேர்த்து ஒரு கிளறி கிளறிடலாம். ஸ்லோவில் நல்லா பாயில் ஆகுது. நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கிற தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், தக்காளி தண்ணி. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆன பிறகு நம்ம ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு, கிளறி விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். வரும்னா அந்த எண்ணெய் ஆ போதும். ஸோ இது நல்லா ரோஸ்டட் ஆகணும். எண்ணெய் ஊற்றி ரோஸ்டட் ஆகிட்டு பிரிஞ்சு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு அரை நிமிஷம் இருந்தால் போதும். இன்னும் நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ரோஸ்டட் ஆகிடுச்சிங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஆறட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது பாருங்க, அருமையாக வெண்டை ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், வாசனை செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. கொத்தமல்லி தூவிக்கலாம் லேசாக. குழந்தைங்களுக்கு கொடுங்க, அருமையாக சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நல்ல masala item, chicken sixty five மாதிரின்ற மாதிரி சொல்லி கொடுங்க, சாப்பிட்ருவாங்க கண்டிப்பாக. ஸோ பிரெயினுக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். ஸ்டுடியோ பார்க்கலாம். பாய். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.